இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். காலையில் சாப்பிட்றதுக்காக வெள்ளை பணியாரம், கருப்பட்டி பாகு, இனிப்பு பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சம் போல் தேங்காய் சட்னி வச்சாச்சு. அடுத்து என்ன ஸ்பெஷல்னால் பச்சை பயிறு முளைக்க வச்சது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. காலையில் பாசிப்பயிரை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஈவினிங் அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஈர துணியில் கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா பாசிப்பயிரை காலையில் எடுத்து பார்த்தோன்னா இது போல் முளைச்சிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. லஞ்சுக்கு சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, மல்லி துவையல், கோவக்காய் பொரியல். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்காது, அதனால் மல்லி துவையலை சாதத்தில் பரட்டி அப்படியே மல்லி ரைஸ் பண்ணியாச்சு. பிரேக்கில் சாப்பிட்றதுக்காக ஆரோக்கியமான பச்சை பயிறு, எள்ளுருண்டை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.